ஐயா, tiruvannamalai வந்து பாத்தீங்கன்னா முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்கல்ல, அது உண்மையா ஐயா?
சரி, உண்மைதான் ஐயா. அதாவது tiruvannamalai நினைச்சாலே முக்திக்கிறாங்க இல்லைங்களா? இன்னொன்னு சொல்லிக்கிறேன் பாருங்க. அந்த ஒரு ஊர்ல நீங்க இருக்கிறீங்க, இந்த பௌர்ணமிக்கு எப்படியாவது போய் ஆகணும்னு நினைக்கிறீங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த பௌர்ணமிக்கு போக முடியல. அந்த tiruvannamalai பௌர்ணமிக்கு வந்த பலன் அப்படியே கிடைக்குமா? இதெல்லாம் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
எதுக்கு நான் கேட்டேன்னா, tiruvannamalaiயை வந்து பார்த்தா நினைத்தாலே முக்தின்றது உலகம் பூரா தெரியும்.
சரி
ஆனா tiruvannamalaiயிலே வந்து செத்தா
ஐயா, எனக்கெல்லாம் அந்த மாதிரி நடக்காதான்னு நான் ஏங்கிட்டு இருக்கிறேன் ஐயா.
ஏன் நான் இந்த கேள்வி கேட்டேன்னு வச்சுக்க. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
இந்த இடத்துல உயிர் போனுச்சுனாக்க யமலோகத்துலாம் கிடையாது, நேரடியாக சொர்க்கம்தான். நீ போய் பாத்தியான்னு கேட்பாங்க. எனக்கு வர்ணி என்ன அது?
சரிங்க ஐயா, இப்ப உங்களுக்கு சாவு வரலன்னு நீங்க சொல்றீங்கல்ல, tiruvannamalaiயில நான் கிடைச்சா முக்தி அடைஞ்சிரும் நீங்க சொல்றீங்க.
ஆமா ஆமா
அது நீங்க இயற்கையா வந்து மரணம் அடையணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா, இல்ல நீங்களே வந்து பாத்தீங்கன்னா தன்னைத்தானே வந்து கொலை பண்ணிக்கின்னு எதனா பண்ணிப்பீங்களா?
அது வந்து அதாவது அந்த மாதிரி ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த பிறவிங்கிறது ஒரு ஈன பிறவியா தான் கொடுப்பாராம். பாருங்க, பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி இருந்து சாதிங்க. இந்த தற்கொலைக்கு போனீங்கன்னு வச்சுங்க, அடுத்த பிறவி உங்களுக்கு இருக்கும், ஆனா இதோட ஈன பிரிவியா தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கிரிவல பாதையில வந்துட்டு இயற்கையான முறையில மரணம் அடிச்சிங்கன்னு வச்சுங்க, அது வந்து கோடியில ஒருத்தருக்கு தான் கிடைக்குமா. எவ்வளோ ஒரு புனிதமா நேரா சொர்க்கத்துக்கிட்டே போய் சிவபெருமானுக்கு பக்கத்துல உட்கார வச்சுக்கு வரான் அப்படின்னு நான் சொல்ல, நிறையா வேத வாக்கியங்கள் நிறைய சொல்லுது, அதை வச்சு நான் சொல்றேன். எனக்கெல்லாம் நான் அப்படி வந்து இந்த ருத்ராட்சி மாலையோடு அப்படியே போயிட்டு இருக்கும்போது உயிர் இயற்கையா பிரியக்கூடியதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் tiruvannamalai வரும்போதெல்லாம் அதான் நினைச்சுக்கிட்டு வரேன். சரிங்களா? யாரா இருந்தாலும் சரி, அதாவது ஒவ்வொரு மனுஷனும் ஒரு 5 முகம் ருத்ராட்சம் கழுத்துல கட்டுங்க. இந்த ருத்ராட்சம் கழுத்துல இருக்கும்போது நம்மளுக்கு உயிர் பிரிஞ்சுன்னு வச்சுங்க, சிவதூதர்கள் தான் நம்மளை வந்து கூட்டிட்டு போவாங்களாம். அது போல ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஆணு பெண்ணு எல்லாருமே கட்டலாம். இந்த 5 முகம் ருத்ராட்சம் கட்டிக்கிட்டு என்ன பலன் நிறைய பேர் கேட்கறாங்க. 5 முகம் ருத்ராட்சம் கட்டிட்டு கணவன் மனைவி ஒண்ணு சேர்ந்துக்கலாம், டெத்துக்கு போகலாம், திரட்டிக்கு போகலாம், குழந்தை பிறந்த வீட்டுக்கு போகலாம், மற்றபடி எல்லா சாங்கியும் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த ருத்ராட்சத்தை போட்டுக்கிட்டு அடுத்தவன் மனைவியை அபகரிக்க கூடாது, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, இந்த குழந்தை இல்லாத சொத்து இருக்குது பார்த்தீங்களா, அதை பிடுங்கக்கூடாது, அவங்களா கொடுத்தா வாங்கிக்கலாம். சரிங்களா? ஓ,
ஐயா, நான் இந்த கொஸ்டின் எது கேட்டேன்னா, இப்போ வந்து சில நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமா வந்து Tiruvannamalai போய் வந்து செத்தா முக்தி அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமா இங்க வந்து செத்து போயிட்டாங்க.
எப்படி இயற்கையாவா?
செயற்கையா. அதுக்கு தான் சொல்றேன்.
எப்படி அவங்களும் தற்கொலை?
ஆமா, Tiruvannamalai வந்து பார்த்தீங்கன்னா tiruvannamalai பத்தி செத்தா முக்தி அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் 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 சுத்த அதெல்லாம். ஆஹா ஆ
அதுக்காக செயற்கையா வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து தங்கி இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ விஷம் சாப்பிட்டு செத்து போயிட்டு அது நியூஸ்லாம் வந்துச்சு.
ம்
அதனால கேக்குறேன்.
அதெல்லாம் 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 வேலைக்கு ஆகாது ஐயா. இயற்கையா மரணம் அடையணும். அவங்களுக்குலாம் அடுத்த பிரிவுல ஒரு ஈன பிறவி தான் கிடைக்கும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரலாம் அந்த மாதிரிலாம் ஒரு இப்பதான் நான் சொல்லிட்டேன்ல, தற்கொலைன்னு ஒன்று வந்துக்கிட்டா அது வந்து வேலைக்கு ஆகாது சிவபெருமானுக்கிட்ட. இயற்கையா மரணம் அடையணும். போய்கிட்டு இருக்கோ ஒரு ஹார்ட் அட்டாக்கோ ஏதோ ஒன்று அவருக்கு தெரியும். அதாவது நம்மளை இந்த கருவறை உருவம் போது நீ எந்த நேரத்துல எந்த டைம்ல எங்க இறக்கணுங்கிற அவங்க நிர்ணயிச்சிருப்பாங்க. அங்கதான் போவோம். சும்மா நம்மளாம் அதெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டு அதெல்லாம் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அதெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த பலன் அடைய மாட்டாங்க. அது வந்து தப்பு. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இங்கெல்லாம் வராதிங்க. சரிங்களா? இயற்கையா மரணம் அடையணும். அப்போதான் அது வந்து உங்களுக்கு முக்தி கரெக்டானபடி சேர்ந்து போய் சேரும். சிவபெருமான்கிட்டே நேரடியாக போகலாம். இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிட்டு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அந்த மாதிரிலாம் யாரும் எண்ணி இங்க வராதீங்க.
ஏன்னா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. அது வந்து நியூஸ்லாம் கூட வந்துச்சு.
ம் அப்படிங்களா?
அதுக்கு தான் உங்ககிட்ட கேட்டேன்.
இல்லைங்க, அதெல்லாம் தப்பு. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது.
சரிங்க ஐயா. சரிங்க, நன்றி ஐயா. இந்த கேள்விதான் ஐயா.
ஓம் நம சிவாய.